பூமியையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். பரிசுத்த ஆவி வரும்போது என்ற ஒரு தலைப்பில் நாம் தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை பார்த்து கொண்டு இருக்கிறோம். இன்றும் நாம் பரிசுத்த ஆவி வரும்பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில என்ன நடக்கும் என்பதை பார்க்க போகிறோம். யோவான் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். சத்திய ஆவியாகிய பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வரும் பொழுது அவர் உங்களையும் என்னையும் சத்தியத்திற்குள், சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். ஒரு சின்ன காரியத்துல மாத்திரம் சத்தியத்திற்குள்ள நடத்த மாட்டார். சகல காரியங்களிலும் உண்மையான காரியங்கள், என்னென்ன காரியங்கள் ஏ டு இசட் என்னென்ன காரியங்களை உங்களை நடத்துமோ அந்த எல்லா காரியத்திலையும் உங்களை சத்தியத்துக்குள்ளே நடத்துவார். அந்த சத்திய ஆவியாகிய பரிசுத்த ஆவியானவரை நீங்க பெறும் பொழுது நாம் உண்மையாக இருப்போம். அந்த பரிசுத்த ஆவியை பெறும் பொழுது நாம் சத்தியத்தை மாத்திரம் பேசுவோம். அந்த பரிசுத்த ஆவியை பெ-, பெறும் பொழுது சத்தியம் என்ன என்பதை அறிந்து கொள்வோம். நம்மளுடைய பார்வை சத்தியமாக இருக்கும், நம்மளுடைய பேச்சு சத்தியமாக இருக்கும், நம்மளுடைய சிந்தனை சத்தியமாக இருக்கும், நம்மளுடைய கிரியைகள் சத்தியமாக இருக்கும். ஏனென்றால் நீங்கள் அந்த சத்திய ஆவியாகிய பரிசுத்த ஆவியில நிரப்பப்பட்டவர்களாக, அந்த பரிசுத்த ஆவி என்ன சொல்லுமோ அதை மாத்திரம் கேட்டு அதன்படி நடக்கிறவர்களாக காணப்படுவீர்கள். அதனால எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் உலகத்திற்கு வேறு பிரிக்கப்பட்ட ஜனங்கள் என்பது இதுதான். சத்திய ஆவியானவர் உங்களை ஆளுகை செய்ய வேண்டும். அந்த சத்திய ஆவியானவர் உங்களை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்த ஆரம்பிப்பார். நீங்க அவர் நடத்த ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் அவருடைய வார்த்தைக்கு, அந்த சத்திய வார்த்தையாகிய பரிசுத்த வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது அவர் உங்களை உயர்த்தி வைப்பார். இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.